Hi, welcome to Neo T N P S C. So இன்றைக்கி I N M கிளாஸோட கண்டினியூ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரவுலட் சட்டம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை, ஒத்துழையாமை இயக்கம் பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ வந்து தனிநபர் சத்தியாகிரகம், ஆகஸ்ட் நன்கொடை ப்ளஸ் சுபாஷ் சந்திரபோஸ் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, அந்த வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தனிநபர் சத்தியாகிரகம். இதற்கு முன் பெருவாரியான மக்களை உள்ளடக்கிய இயக்கங்களை நடத்தி வந்த காந்தியடிகள் சர்வாதிகாரத்துக்கு எதிரான போரை வலுவிழக்கச் செய்யாமல் இருக்க தனிநபர் சத்தியாகிரகம் என்ற வழியை கைக்கொண்டார். அதாவது நம்ம என்ன பண்ணுவோம்னா, இதுக்கு முன்னாடி வந்து உப்பு சத்தியாகிரகம், அதே மாதிரி ஒத்துழையாமை இயக்கம்லாம் பார்த்தோம். அதில் வந்து மக்கள் எல்லாமே பங்கேற்பாங்க. ஆனால் இப்போ வந்து என்னென்னா, இரண்டாம் உலகப் போர் போயிட்டு இருக்கனால காந்தியடிகள் என்னன்றாருன்னா, பிரிட்டிஷ் அரசுக்கு நம்ம வந்து எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கக்கூடாது, ஆனால் நம்ம எதிர்ப்பை தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தனிநபர் அமைதியான வழிமுறையில் சத்தியாகிரகத்தை மேற்கொள்றாரு. இது ஒரு புது விஷயம். ஓகே, சத்தியாகிரகிகளை அவர்களின் பே காந்தியடிகளால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சத்தியாகிரகிகளை, ஸோ இவரே சூஸ் பண்ணுறாரு. அவர்களின் பேச்சுரிமையை மையப்படுத்தி போருக்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொள்ள தூண்டினார். தேர்ந்தெடுக்கப்பட்ட சத்தியாகிரகிகள் தங்கள் பிரச்சாரம் மேற்கொள்ளும் தேதி, நிறம், இடம் ஆகிய போன்ற தகவல்களை மாவட்ட நீதிபதிக்கு தெரிவித்திட வரையறுக்கப்பட்டது. குறித்த நேரத்தில் சரியான இடத்தை வந்தடைந்த சத்தியாகிரகிகள் முழங்க வேண்டியதாவது என்னன்னு சொல்லுவாங்கன்னா, பிரிட்டிஷாரின் போர் முயற்சிக்கு மனித சக்தியாகவோ பணமாகவோ உதவி புரிதல் தவறாகும். ஒரே உருப்படியான செய்கை என்பது வன்முறையை கை கொள்ளாமல் எல்லா விதத்திலும் போர் முயற்சிகளை எதிர்ப்பதாகும். ஆமாம், பிரிட்டிஷார் வந்து நம்மளை கேட்காம போரில் ஈடுபட்டாங்க, நம்ம இந்தியாவை கலந்து கொள்ள வச்சிருச்சு. ஸோ அதை நம்ம எதிர்க்கணும். ஆனால் என்னென்னா வன்முறையில் ஈடுபடக்கூடாது. ஸோ இவ்வாறு பிரச்சாரம் செய்வதன் மூலம் கைதாவது அடுத்த கட்டமாக. ஸோ இதுக்கும் அவங்க கைது பண்ணாங்கன்னா அது அடுத்த கட்ட விஷயம் அப்படின்றாரு. சரி சரி பா மகாராஷ்டிராவில் பாவனர் ஆசிரமம் இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதான் மகாராஷ்டிராவில் பாவனர் ஆசிரமம், நல்லா இருக்குது. ஓகே, வினோபாபவே ஆ வினோ வினோபாபவே ஓகேங்களா. மகாராஷ்டிரா மகாராஷ்டிரத்தில் அமைந்த தனது பாவனர் ஆசிரமம், பாவனர் ஆசிரமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அக்டோபர் பதினேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அக்டோபர் பதினேழு. அப்போ தனிநபர் சத்தியாகிரகம் எப்போன்னு கேட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது தான். ஓகே, நாற்பதில் அக்டோபர் பதினேழு. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வேறு இன்சிடென்ட் என்ன நடக்கும் பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் நன்கொடை, லின்லித்கோ பிரபு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுனா ரெண்டு இன்சிடென்ட் தான். ஒன்று வந்து லின்லித்கோ பிரபுவோட ஆகஸ்ட் நன்கொடைன்னு சொல்லுவாங்க, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் மாதம் பேர் வந்தது ஆகஸ்ட் நன்கொடை. அதே மாதிரி இது எப்போன்னு பார்த்தோம்னா தனிநபர் சத்தியாகிரகம் எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அக்டோபர் பதினேழு. நம்ம வந்து அக்டோபர் பதினாறு என்ன டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, அக்டோபர் பதினாறு தான் இந்த சுதேசி இயக்கம் தொடங்கிய நாள்கள். கரெக்டாக? அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு தான் வங்காள பிரிவினை வந்து பிரிக்கப்படும், அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்படும். அதுவே அந்த நாளை பேஸ் பண்ணி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வந்து நம்ம சுதேசி நீராவி கப்பல் வ உ சி தொடங்க இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு. ஸோ அதே மாதிரி அக்டோபர் அடுத்த நாள் வந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா பதினேழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இது எடுத்துக்கலாம். தனிநபர் சத்தியாகிரகம். வினோ ஆச்சாரியா வினோபாவே, இவர் யாருன்னா நம்ம பார்த்துருவோம், பூமிதான இயக்கத்தை தொடங்கியிருப்பார். நிலம் அதிகமாக வச்சிருக்கோம், தானே வந்து கர்நாடகாவில் தொடங்கியிருப்பார். ஸோ அவர் தான் ஆச்சாரியா வினோபாவே. சரி, முதல் சத்தியாகிரகி அவர் தான். ரெண்டாவது சத்தியாகிரகி யார்? ரெண்டாவது சத்தியாகிரகி தெரியுமா உனக்கு? ரெண்டாவது சத்தியாகிரகி வந்து ஜவஹர்லால் நேரு.
ஓகே, தனிநபர் சத்தியாகிரகி காந்தியடிகள் டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் இவ்வியக்கம் முடிவுக்கு வந்ததாக அறிவித்தார். எந்த இயக்கம் தொடங்கப்பட்டது? காந்தியடிகள் டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இவங்க தொடங்குறது வந்து ஆகஸ்ட் அக்டோபர் இல்லையா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது டிசம்பரில் வந்து இந்த இயக்கம் முடிவடைஞ்சது சீக்கிரமாகவே, தனிநபர் சத்தியாகிரகம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இவ்வியக்கம் முடிவு வந்து அறிவித்தார். மேற்கொண்டு சில மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்ட மீண்டும் ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழின் குழு சத்தியாகிரகமாக குழு சத்தியாகிரகம் ஃபஸ்ட்டு வந்து தனிநபர் சத்தியாகிரகம், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அக்டோபரில் வருது, நாற்பது அக்டோபரில் வருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது டிசம்பரில் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அதில் என்ன பண்ணுறாங்கன்னா அப்டேட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஜனவரியில் வந்து குழு சத்தியாகிரகம், நிறைய பேர் இணைஞ்சு பண்ணுற சத்தியாகிரகமாக உருவெடுத்தது. அதை ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் திரும்ப பெறுவதாக அறிவித்தார். ஸோ அது எவ்வளோ நாள் நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஜனவரிலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரையும் குழு சத்தியாகிரகம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து இப்போ ஆகஸ்ட் தனிநபர் சத்தியாகிரகம் என்பது சத்தியாகிரகம் என்பது அரச பிரதிநிதி லின்லித்கோ, இது இது அடிக்கடி கேட்கக்கூடிய ப்ரீவியஸ் கொஸ்டின் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா த தனிநபர் ச அதாவது ஆகஸ்ட் நன்கொடை வழங்கிய போது வழங்கிய பிரபு யாருன்னு கேட்பாங்க, ஆளுநர் யாருன்னு கேட்பாங்க, லின்லித்கோ. லின்லித்கோ பிரபுவின் ஆகஸ்ட் கொடைக்கு காங்கிரஸ் கொடுத்த பதிலடியாகும். தனிநபர் சத்தியாகிரகம் யார் கொடுத்து, தனிநபர் சத்தியாகிரகம்ன்றது எதுனா ஆகஸ்ட் நன்கொடைக்கு பதிலடி தான் தனிநபர் சத்தியாகிரகம். லின்லித்கோ பிரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் எட்டு. ஓகேவா? இந்த டேட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் எட்டுனா லின்லித்கோ பிரபுவோட ஆகஸ்ட் அறிக்கை, அது ஆகஸ்ட் நன்கொடை. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டுனா வெள்ளையனே வெளியேறு, ரெண்டு வருஷம் கழிச்சு. ஓகேவா? ஸோ ஓகே, வரையறுக்கப்படாத ஒரு தேதியில் டொமினியன் அந்தஸ்து, வரையறுக்கப்படாத ஒரு தேதியில் டொமினியன் அந்தஸ்து அதிகமான இந்தியர்களை கொண்டு அதிகமான இந்தியர்களை கொண்டு என்ன கொடுத்துறாங்க, அரசு பிரதிநிதியின் குழுவை விரிவாக்கம் செய்தல், இந்திய உறுப்பினர்களை கொண்ட போர் ஆலோசனை குழுவை உருவாக்குதல், சிறுபான்மையினரின் உரிமைகளை அங்கீகரித்தல், போருக்கு பின் இந்திய மக்களுக்கு தங்களுக்கென்ற ஒரு அரசியல் சாசனத்தை ஏற்ற உள்ள உரிமையை ஏற்று அதற்கு எதிர்காலத்தில் வாய்ப்பளிக்க உறுதியளித்தல் ஆகும். இதுதான் லின்லித்கோ பிரபு வந்து நமக்கு சில நன்கொடைகள், ஓகே, ஆஃபர் தராரு. என்ன தராருன்னா, போர் நடக்கட்டும், அதை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, போர் முடிஞ்ச பின்னாடி நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், போர் முடிஞ்ச பின்னாடி டொமினியன் அந்தஸ்து தரேன் ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த அரசு பிரதிநிதி குழுவில் வந்து இந்தியர்களை சேர்த்துக்கிறேன், விரிவாக்கம் செய்கிறேன். மூணாவது என்ன சொல்கிறேன்னா, சிறுபான்மையினர்களோட உரிமைகளை அங்கீகரிக்கிறோம், போருக்கு பின்னாடி இந்திய மக்களுக்குன்னு ஒரு அரசியல் சாசனத்தை ஏற்ற நாங்கள் வழிவகுக்கிறோம் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. ஆனால் வரையறுக்கப்படாத தேதி, தேதி சொல்லலை, எப்பன்னு சொல்லலை, போர் எப்போ முடியும்னு தெரியாது. ஸோ அதனால் இது யாருமே என்ன பண்ணல, காங்கிரஸ் ஏற்றுக்கலை. அதுக்கு பதிலாக தான் தனிநபர் சத்தியாகிரகத்தை கொண்டு வராங்க. ஓகேவா? ஓகே. காங்கிரஸில் இருந்து போஸ் நீக்கப்படுதல். ஆகஸ்ட் கொடை மிக மிகத்தமா மிக தாமதமாக அறிவிக்கப்பட்டதால் அது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தக்கூட காங்கிரஸுக்கு நேரம் இல்லை. ஏன்னா ரொம்ப டூ லேட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுலேயே போர் வந்துருச்சு, ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல தான் நன்கொடை தராங்க. ஸோ அதனால் நேரம் இல்லை. இக்காலகட்டத்தில் காங்கிரசும் தனது ஆதரவாளர் பின்புலத்தை வெகுவாக இழந்திருந்தது. அதன் உறுப்பினர் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு முப்பத்தி ஒம்போதில், எது காங்கிரஸோட இது, ஓகேவா, நாலு புள்ளி அஞ்சு மில்லியன் என்ற நிலையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்து நாற்பத்தி ஒன்றில் ஒன்று புள்ளி நாலு மில்லியன் என்ற அளவுக்கு சென்றது. அது கிட்டத்தட்ட எத்தனை மூ மூணு மடங்கு குறைஞ்சிருச்சு. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தொன்னில் ஃபஸ்ட்டு முப்பத்தெட்டு முப்பத்தொம்பதில் நாலு புள்ளி அஞ்சு மில்லியனாக இருக்குது. அது வந்து மூணு மடங்கு லோவாயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தி ஒன்றில் ஒன்று புள்ளி நாலு மில்லியன் என்ற அளவுக்கு சரிந்திருந்தது. காங்கிரசுக்குள் சுபாஷ் சந்திர போஸ் ஓரங்கட்டப்பட்டதால் அவ்வமைப்பின் முக்கிய மேல்மட்ட தலைவர்கள் அவரோடு ஒத்துழைக்க மறுத்தனர். நாம் பார்த்தோம் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல முப்பத்தி ஒம்பதில் என்ன பண்ணுவார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் ஹரிபுராவில் நடக்கக்கூடிய மாநாட்டில் வந்து காங்கிரஸ் மாநாட்டில் வந்து நேதாஜி தலைவராக ஆகிடுவார். யாரை எதிர்த்துனா காந்திஜி வந்து பட்டாபி சீதாராமையை நிறுத்துவார். அவரை எதிர்த்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஜெயிச்சிருவார். இது வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. அதனால் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அரசியல் காரணத்தாக வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வெளியே வந்துடுறார். வெளியே வந்து தான் தேசிய முற்போக்கு கழகம் அதை தொடங்குறாரு. ஸோ அதே மாதிரி கா சுபாஷ் சந்திர போஸ் நீக்கப்பட்டதை தொடர்ந்து பல தலைவர்களும் அவர் பின்னாடி வந்துடுறாங்க. இதுவும் ஒரு காரணம் காங்கிரஸ் கட்சியில் ஆட்கள் குறைஞ்சதுக்கு அப்படின்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து கல்கத்தாவில் கூடிய அனைத்து இந்திய காங்கிரஸ் கூட்டத்தில் போஸ் பதவி துறப்பு செய்ய, எங்கே போஸ் துறப்பு செய்கிறாரு? அதனால் கல்கத்தாவில் கூடிய அனைத்து இந்திய காங்கிரஸ் கூட்டத்தில் போஸ் பதவி துறப்பு செய்யவே ராஜேந்திர பிரசாத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஓகேவா? நெக்ஸ்ட், போஸ் காங்கிரஸ்குள் செயலாற்ற விரும்பி பார்வர்டு பிளாக் கட்சியை உருவாக்கினாலும் காங்கிரஸ் காங்கிரஸ்குள் செயலாற்ற விரும்பி பார்வர்டு பிளாக் கட்சியை உருவாக்கினாலும் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் அவர் காங்கிரஸின் அனைத்து பொறுப்புகளிலுமிருந்து விடுவிக்கப்பட்டார். எப்போ? காங்கிரஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து அனைத்து பதவியிலிருந்து அவர் விடுவிக்க விடுவிக்கப்பட்டார். ஓகேவா? ஸோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட அவரோட பாதை தனி பாதை அப்படின்னு சொல்லி அவர் விட்டுடுங்க அப்படின்னு அவர் வெளியேற்றிடுறாங்க. இவரும் வெளியே வந்துடுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஆகஸ்ட்டில்.